Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இது நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரனோடு இணைந்திருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில பொதுக்குழு நடக்கு திமுகக்கு. இந்த நேரத்தில் மதுரை மேயருடைய கணவர் நீக்கப்பட்டிருக்கிறார் கட்சியிலிருந்து. ஏன்?
மதுரை மேயர் indrani, அவருடைய கணவர் ponvasanth. indrani அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட போதே அவருக்கு என்ன அனுபவம் இருக்கிறது? அமைச்சர் பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய நெருக்கமான ஆதரவாளர் ponvasanth. இவர் ஜெயிச்ச உடனே இவர் மேயராக்கணும், இவர் கை காட்டினார், மேயராக்கிட்டாங்க. திமுக தலைமை வேறு வழி இல்லை, பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு ஆமாம், அதனால் வந்து இந்த வாய்ப்பை வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டது.
அப்ப பவர்ஃபுல்லா இருந்தாரு.
ஆனால் முதலமைச்சர் மதுரைக்கு போகிறார், அதுவும் ஒரு சென்னைக்கு வெளியே ரொம்ப காலம் கழித்து ஒரு பொதுக்குழு கூட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு ரோட் ஷோ எல்லா ஊர்லேயும் வந்து முதலமைச்சர் போகும்போது நடக்கிற காட்சி பார்க்குறோம். ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு முதலமைச்சர் போவார், மதுரை மக்கள் திரண்டு வந்து அவர் வரவேற்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்காக மதுரை மாநகரம் தயாராகி கொண்டிருக்கிறது. அன்னைக்கு மாவட்ட அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, தளபதி, இன்னும் பலர் பங்கேற்கிற செயல் வீரர்கள் கூட்டம் மதுரையில் நடக்கிறது.
மூர்த்தி.
அன்றைய தினம் திமுக வந்து ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துகிறாங்கன்னா அது எதற்காக நடத்தப்படுகிறதுன்னு கட்சிக்காரர் எல்லாருக்கும் தெரியும். முதலமைச்சர் வருகிறார், அதற்கான செயல் வீரர்கள் கூட்டம் அது. அப்போது செயல் வீரர்கள் கூட்டத்தன்னைக்கு மதுரையுடைய மாநகராட்சி கவுன்சிலர் கூட்டம் நடத்தப்படுகிறது. அன்னைக்கு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோ தலை போகிற விஷயமா இருந்தால் கூட திமுக என்ன சொல்லுது, செயல் வீரர்கள் கூட்டமாக சரி முடிச்சுக்கிட்டு மறுநாள் கூட்டுவாங்க. ஆனால் வேண்டுமென்றே மாவட்ட அமைச்சர் எல்லோரும் பங்கேற்கிற ஒரு செயல் வீரர்கள் கூட்டத்தில் கவுன்சிலர்கள்லாம் போய் பங்கேற்பார்கள். என்ன உத்தரவோ அந்த உத்தரவை ஏற்று கவுன்சிலர்கள்லாம் வந்து செயல்படணும்.
ஆமா.
எப்படி கூட்டத்துக்கு வருவாங்க? வேண்டுமென்றே மதுரை மாநகராட்சியின் கவுன்சிலர் கூட்டம் நடக்கிறது.
யாரின் தூண்டுதல் பேர்ல? indrani தனிச்சையாவா இல்ல பிடிஆரா?
இல்லை, பி.டி.ஆர் தூண்டுதலின் பேரில் தான் நடத்தியதாக தகவல்.
அப்ப பிடிஆருக்கு இந்த பொதுக்குழுவை ஆர்கனைஸ் பண்ணல எந்த மரியாதையும் கொடுக்கலையா?
அப்படிலாம் கிடையாது. ponvasanth தை நீக்கினால் பிடிஆருக்கு ஒரு அசிங்கம், அவ்வளோதான். அந்த அசிங்கத்தையும் அவர் சந்திக்கிறார். கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப காலமாகவே என் பேச்சை கேட்பதில்லை மேயர் indrani, அதனால் நான் எந்த நிகழ்ச்சிக்கும் பங்கேற்பதில்லைன்னு பி.டி.ஆர் தரப்பில் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு ponvasanth உத்தரவிட்டு அவருடைய மனைவி கூட்டுவாரா, மேயராக கூட இருக்கட்டும். அப்போ பின்புலம் பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜன் ஏற்கனவே கட்சி தலைமையிடம் ஒரு முரண்டு பிடிச்சி ஒரு வீடியோ போட்டு தகராறு பண்ணி சிக்கியிருந்தார்.
ம். ஆமா.
இந்த நேரத்தில் மீண்டும் அவருடைய ஆதரவாளர் மேயர் மூலமாக
முதல்வர் அட்வைஸ் கூட கொடுத்திருந்தாரு. பி டி ராஜன் புத்தக வெளியீட்டு விழாவில் பர்டிகுலரா மேடையில் வச்சு அட்வைஸ் கொடுத்திருந்தாரு.
என்ன சொன்னாலும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது கூப்பிட்டு கண்டிக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு மாவட்ட அமைச்சர் மூர்த்திக்கு கட்டுப்படலாம் கூட இவருடைய ஆதரவாளர் என்ற முறையில் இவர் கூப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். முழுக்க முழுக்க திமுக தலைமை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மீது கடும் கோபத்தில் இருக்கிறது.
இவர் அப்செட் ஆயிருக்காரா பிடிஆர் இதனால?
கண்டிப்பாக ஸ்டாலினே அப்செட்டுங்க. இந்த பிடிஆர் இப்படிலாம் வந்து கலகம் பண்ணுறாருன்ட்டு வெளி வெளியே சொல்ல முடியாதுல்ல. இப்போ பிடிஆரை நீக்கினால் சோசியல் மீடியாவும் எதிர்கட்சி என்ன ஆகும், இறங்கி அடிப்பாங்க. அவர் ஏதோ நல்ல ஒரு மாதிரியும் வேற எதுக்கோ திமுக வேற எதுக்காகவோ திமுக வந்து அவரை பழி வாங்கி விட்டதுன்னு சொல்லி ரக்க கட்டின்னு எழுத ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லை, அப்படி கட்டமைச்சு வச்சிருந்துல்ல சார்.
அந்த ஒரு விஷயத்துக்காகவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கை வைக்காமல் அவருடைய ஆதரவாளரை நீக்கியிருக்கிறார்கள். கண்டிப்பாக மதுரையில் பொதுக்குழு அன்று யாராவது ஒருத்தர் எழுந்து சத்தம் போட்டாலும் ஆச்சரியமில்லை.
சரி, நான் ஒன்றே ஒன்று தெளிவாக கேட்டுறேன். இப்போ அந்த பொதுக்குழுவை யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க? மூர்த்திட்ட தான் கொடுத்துட்டாங்க. பிடிஆருக்கு இதில் எந்த சம்பந்தமும் இல்லை.
பொதுக்குழு ஜூன் மாதம் நடக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்ட பிறகு திருச்சியில் நடத்தலாமா எங்கே நடத்தலாம்னு கேள்வி வந்தது. முதல் முறையாக அந்த பொதுக்குழுவை ஒட்டுமொத்த செலவையும் நானே ஏற்று நடத்துகிறேன் அப்படின்னு அறிவித்தவர் மூர்த்தி. ஏன்னா இன்றைக்கி சொல்லணுமா மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தியுடைய செல்வாக்கு என்ன, அவருடைய வருவாய் என்ன, அந்த பத்திரப்பதிவுத்துறை டாஸ்மாக்கெல்லாம் மீறி அதிகமாக சம்பாதித்து கொடுக்குற ஒரே துறை பத்திரப்பதிவுத்துறை. அவர் ஒரு ராஜாங்கம் வேறு லெவலில் இருக்குது. அதனால் வந்து முதலமைச்சர் ஒத்துக்கிட்டார். அதனால் அவர் வந்து ஏகபோகமாக தடபுடலாக ஒரு நாளுக்காக எத்தனை கோடி செலவு நமக்கு தெரியாது, மிக விமரிசையாக நடத்துகிறார் மூர்த்தி.
சார், கிட்டத்தட்ட தேமுதிகக்கு ஒரு சீட்டு கொடுக்குற மாதிரி அதிமுக கூட்டணி முடிவு பண்ணியிருக்குன்னு பேசுகிறாங்க. நடக்குமா?
தேமுதிகவுக்கு ராஜ்யசபா எம்பி எப்படியாவது கிடைத்து விடாதா என்று அந்த கட்சியினுடைய தலைவர் premalatha விஜயகாந்த் ஜாடமாடியாக பேட்டி கொடுத்தாரு, ஓப்பனாக பேட்டி கொடுத்துட்டாங்க. இதற்கு மேல் என்ன நடக்கப் போகிறது என்பதை Black and White channel தான் சொன்னோம். எப்போ சொன்னோம்? சுதீஷ் வந்து இன்று சந்திக்க போகிறார் அப்படின்னு சொன்னோம்.
முதல்
அது ஒரு நாள் தள்ளி சந்தித்திருக்கிறார். அன்று இரவே, முந்த நாளே சந்திக்க வேண்டியது நேற்று சந்தித்திருக்கிறார்கள். நேற்று இரவு ஏழே முக்கால் டு எட்டே கால் வரை அரை மணி நேரம் தேமுதிகவுடைய இந்த சுதீஷ் அவரும் edappadi பழனிசாமி அவர்களும் கிரீன்வேஸ்டோடு சந்தித்தாங்க.
ஆமாம்.
இப்போ என்னென்னா, இந்த சந்திப்பின் விளைவாக உடனே வந்து மீடியாவில் edappadi ஒத்துக்கொண்டார், தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்க போகிறதுன்னு சொல்லிட்டாங்க. உண்மை அது அல்ல. தேமுதிகவுக்கு கைவிரிப்பு வெளிப்படையாக சொன்னால் அல்வான்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காங்க, ஏன் இந்த அம்மா வந்து தொடர்ச்சியாக premalatha விஜயகாந்த் என்ன பேசினாங்கன்னா, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுங்கள், எப்படி திமுக சொன்னதை காப்பாற்றுகிறோ அந்த மாதிரி அதிமுக காப்பாற்ற வேண்டும். இப்படிலாம் சொல்லும்போது ஒரு நெருடலான ஒரு நெருக்கடிக்கு யார் மாட்டிக்கொண்டார்? அதிமுக பொதுச்செயலாளர் edappadi மாட்டிக்கிட்டார்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, சொன்ன வார்த்தை காப்பாற்றவில்லை, எதுவுமே இல்லைன்னா premalatha விஜயகாந்த் இவ்வளோ பேசுவாரா? நேற்று இந்த மாதிரி சீட்டு ஒதுக்கக்கூடிய இந்த நேரத்தில் எல் கே சுதீஷ்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து edappadi பழனிசாமி பேசுவார். அப்போ ஏதோ ஒன்று உள்ள இருந்திருக்குல்ல.
அந்த சந்திப்பினுடைய சாராம்சம் தான் சொல்ல போகிறார். என்னென்னா, அவர் கூப்பிட்டு பார்த்தது உண்மை. என்ன சொல்லிட்டார்னா, தம்பி, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நாற்பதில் ஒரு ஏழு எட்டு ஜெயிப்புன்னு நினச்சோம் அதிமுக. ஒரு ஏழு எட்டு எம்பி ஜெயிச்சிருந்தா டெல்லியில் எங்களுக்கு ஒரு கணிசமான ஒரு மதிப்பு இருந்திருக்கும். அந்த மதிப்பு இல்லாமல் போனது. இந்த நேரத்தில் எங்களுக்கு டெல்லியில் எம்பி தேவை. ரெண்டு எம்பி என்பது ராஜ்யசபாவில் எம்பி இருந்தால் எங்களுக்கு கூடுதல் மரியாதை.
ஆமாம்,
எனவே எங்கள் கட்சி பிரச்சனையை சமாளிப்பதற்கே என்னால் முடியல. இந்த எம்பி இந்த முறை தர முடியாது. நான் தரேன்னு சொன்னேன், இல்லைன்னு சொன்னேன், ஆனால் எப்போன்னு சொல்ல. உங்களுக்கு நாடாளுமன்ற பேச்சுவார்த்தையின் போது நான் தருவதாக ஒப்புக்கொண்டேன். ஆனால் எப்போ தரப்போறேன்னு சொன்னேன்னா எழுதி கொடுத்தனா இல்லை, அதனால் கொஞ்சம் பொறுத்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். ஏன்னா ஏடிஎம்கேல அத்தனை அழுத்தம், அதனால் இந்த முறை தரல. அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சரி, அக்கா இவ்வளோ தூரம் கேட்டாங்கன்னு தான் நான் வந்தேன், பார்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஆனால் அதிமுகவில் எத்தனை பேர் மோதுறாங்க,
அது இன்னும் அதுவே ஒரு பெரிய காம்படிஷன் ஆகி ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுறாங்க.
பயங்கரமான மோதல். அதாவது எஸ்பி வேலுமணி அவரு கேட்கல, இன்பதுரைக்கு கொடுத்தாங்கன்னு ஒத்த காலில் நிற்கிறார்.
யார் கேட்குறாரு? வழக்கறிஞர் பிரிவு.
ஆமாம், அவருக்கு தயவு செய்து கொடுத்துருங்க அப்படிங்கிறார். இவருக்கு என்ன மயக்கி வச்சிருக்காருன்னே தெரில இன்பதுரை எஸ்பி வேலுமணியை.
ம்
அவருக்கு கொடுத்தா தான் ஆச்சுங்கிறார். தென் மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் இன்பதுரை கொடுக்க வேண்டும். இது இல்லாமல் தென் மாவட்டத்தில் ஒரு தலித் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று edappadi நினைக்கிறார். அந்த கேட்டகரியில் rajalakshmi ன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர், அவர்களுக்கு எம்பி சீட்டு கிடைக்கும்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம்,
இதற்கிடையில் நீங்கள் தென் மாவட்டத்துக்கு ஏன் கொடுக்குறீங்க, வட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தலித் எம்எல்ஏக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தர் நாமினேட் பண்ணுறாங்க. இதற்கிடையில் எனக்கு பதவி வேண்டும் என்று ராஜன் செல்லப்பாவுடைய மகன் rajsatyan அடம் பிடிக்கிறார்.
edappadi க்கு ரொம்ப நெருக்கமான பெட்
பெட்டு ஐடி இங்கே பார்க்குறாரு. பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து செல்கிற ஒரு தலகர்த்தர் இல்லைன்னு சொல்ல, edappadi க்கு ராஜ விசுவாசியாக இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, ஐடி விங்கை நடத்துகிறார் மட்டுமல்ல, பல்வேறு தளத்திலிருந்து தகவல்களை பெற்று edappadi க்கு கொடுக்கிற முதல் நபராக இருக்கிறார். ஸோ ராஜ் சத்யனை edappadi க்கு ரொம்ப பிடிக்கும், rajanchellappa ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே அங்கே ஒரு பிரமலை கள்ளர் பிரிவில் வந்து dharumar ஒருத்தர் இருக்கார், ஓபிஎஸ் ஆதரவாளர் தான்.
ஓபிஎஸ்
ஆனால் இருந்தாலும் ஒரே சமுதாயத்துக்கு ரெண்டு எம்பி கொடுக்கலாமா, வேண்டாம், அவர் ஓபிஎஸ் டீமு எங்களுக்கு கொடுங்கன்னு அப்பாவும் பையனும் நிற்கிறாங்க. ஒருவேளை ராஜசத்தினு கொடுத்தாலும் கொடுக்கலாம். இதற்கிடையில் djayakumar முன்னாள் அமைச்சர், அவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் நான் தோற்று போய்விட்டேன், நான்லாம் தோக்கிற ஆளாங்க,
பாஜக கூட்டணி நாற்பதாயிரம் சிறுபான்மை ஓட்டு போயிடுச்சுன்னாரு.
நான் ராஜா மாதிரி இருந்த ஆளுங்கிறேன், ராயபுரத்தில் மன்னனாக வலம் வந்தேன்லாம் சொல்லிட்டார். பின்ன சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் என்னுடைய தொகுதியில் நான் தோற்று விடுவேன், தொகுதி மாறினாலும் எனக்கு கஷ்டம், தயவுசெய்து என்னை எம்பி ஆக்கிருங்க.
ஏன் அவ்வளவு கான்ஃபிடண்டா சொல்றார்? ராஜாவா இருந்து
கான்பிடென்ட் இல்லை, அவர் வந்து தோல்வி உறுதின்னு அவரே நினைக்கிறார். அதனால இப்போ இக்கட்டான சூழல். இப்படி ஆளாளுக்கு எம்பி பதவிக்கு மோதும் போது வேறு வழி இல்லாமல் ஜெயக்குமாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் கோகுலேந்திராவும் கேட்டிருப்பதாக ஒரு தகவல். ஸோ இவ்வளோ பெரிய சமாளிக்க அவருக்கு
இல்லை, கோகுல இந்திராவுக்கு இந்த காம்படிஷன்ல எப்படி சார் உள்ள வந்துருவாங்க?
வரமாட்டாங்க. வாய் கேட்கறதுல தப்பு இருக்கு.
யாதவ சமூகத்தினுடைய பிரதிநிதியா
இல்லை, அவங்க வந்து சமுதாயத்தின் பிரதிநிதியாக இல்லை, ஏற்கனவே வந்து இங்கே அண்ணா நகரில் போட்டிட்டு தோற்று போயிட்டாங்க.
மோகன்
அதனால் இந்த முறை வந்து எனக்கு எம்பியாக கொடுத்தீங்கன்னா தென் மாவட்ட அரசியலையும் சமுதாய அரசியலோட கையில் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பேர் மோதுவதால் அதிமுகவில் யாருக்கு வாய்ப்பு? ஆறு பேர் மோதுறாங்க. இந்த ஆறு பேரில் யாருக்கு? ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக தென் மாவட்டத்தில் ஒரு இன்பதுரை அல்லது rajalakshmi அல்லது rajsatyan, இந்த மூணு பேர் யாராவது ஒருத்தருக்கு. எனக்கு தெரிஞ்ச அதிக வாய்ப்பு வட மாவட்டத்தில் ஜெயக்குமாருக்கு கூடுதல் வாய்ப்பாக நான் பார்க்குறேன். இதில் ஒரு முக்கியமான இப்போ ஸ்கூப் வந்திருக்கு, ஒரு நியூஸு. தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் உள்துறை செயலாளராக இருந்தவர் ராஜகோபால் ஐஏஎஸ்.
ம்
அவருடைய மனைவியும் ஐஏஎஸ்ஸாக இருந்தவங்க மீனாட்சி ராஜகோபால். அதுக்கப்புறம் உள்துறை செயலருக்கு பிறகு அவர் வந்து கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கிட்ட செக்ரட்டரியாக இருந்தார். அவர் பதவி காலம் முடிந்த பிறகு இன்ஃபர்மேஷன் செக்ரட்டரியாக கூட இருந்தார். என்ன பண்ணாங்கன்னா காங்கிரஸில் சேர்ந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் கே எஸ் அழகிரி முன்பாக கட்சியில் சேர்ந்தார்.
முடிஞ்சு. ஆமா,
இப்போ திடீரென்று விலகி பாஜகவில் சேரப்போகிறாராம். இன்று பிற்பகலில் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்பாக பாஜகவில் சேரப்போகிறார். இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ரிட்டையர் ஆகிட்டா வீட்டில் இருக்க மாட்டாங்களான்னே தெரியல
உங்களுக்கு தெரியுமே சார்.
தெரியல ஏங்க இவங்கெல்லாம் வந்து என்ன சாதிக்க போகிறாங்க? ஒரு வண்டி வேணும் கண்டிப்பாக, இவங்க காலங்காலமாக சம்பாதித்ததுலேயே வேணும். ஆனாலும் அரசியல் நுழைந்து வண்டி, பெட்ரோல், ஆஃபீஸ் ஏதோ ஒரு பதவி பிடிக்கணும். எதுக்கு இப்படி அலைகிறாங்கன்னே தெரில.
ராஜகோபால் பாஜகல சாதிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா என்ன
அண்ணாமலைக்கு போட்டி அவர் ஒரு தனி பிரிவு வச்சு வார் ரூம் வச்சு ஏதாவது செஞ்சால் தான் உண்டு.
சார்? இங்க பதவி அப்படின்னு ஒன்று தான் சொல்லுது. ராமதாஸ் அன்புமணி இடையே பிரச்சனை. திரும்ப திரும்ப அப்பாவை அவர் தாக்கிக்கிட்டே இருக்காரு. எங்க அம்மா மேல கடுமையான நான் அன்பு வச்சிருக்கேன், என்ன மாதிரி தாய் மேல அன்பு வைத்தவர்கள் யாரும் இல்லைன்னு அப்பாவையே தாக்கிட்டாரா சார்.
அப்படி சொல்லலை. உலகத்திலே எனக்கு அதிகமாக பிடித்தவர் என் தாயார் தான். அவர் மீது சிறு துரும்பு கூட விழாமல் பார்த்துக்கொள்வேன், இனியும் பார்த்துக்கொள்வேன் அப்படின்ட்டாரு. அப்போ வந்து டாக்டர் ராமதாஸ் சொன்னது பொய்ன்னு ஆகுது ஒன்று. இரண்டாவது, அவர் யாரை நீக்கினாலும் கவலை இல்லை, நான் உடனடியாக நியமன கடிதம் நான் கொடுப்பேன்.
சேர்த்துக்குவேன்.
ஏன்னா தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நான் தான், நான் எடுக்கிறது தான் முடிவு. இப்போ ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை சாதாரண பிரச்சனை, நான் சரி செய்து கொள்வேன்ட்டார். அது கூட முக்கியம் இல்லை. என்ன பிரச்சனைனா, அம்மாவை அடிக்கலன்னு சொன்னது ஒரு பிரச்சனை, இவர் பொய் சொல்லிட்டாரு, வயதானவர் அனுதாபம் தேடுகிறார் என்ற ரீதியில் அவர் மீது ஒரு இது ஒன்று. ரெண்டாவது, தொடர்ச்சியாக கட்சியிலிருந்து நீக்குபவர்களை நான் நியமிப்பேன். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மாவை அடிக்கவில்லைன்னு சொல்கிறார்ல, அந்த அம்மாவே புகார் கொடுத்தா
கொடுப்பாங்களா மகன் மேல?
ரொம்ப கஷ்டம்தான், நம்ப முடியவில்லை. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மனைவியிடம் புகார் எழுதி கொடுப்பதற்கும் தயாராகிவிட்டார் என்று ஒரு தகவல்.
ஏன்னா
அந்த தகவலை நம்புறதா நம்ப முடியாமல் போகிறதான்றதை விட இதெல்லாம் செய்யாதீங்கன்னு போய் பல பேர் அவர்கிட்ட போய் சமாதானம் பண்ணுறாங்க. வேண்டாம், இந்த மாதிரி செய்யாதீங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் இரண்டு பேரும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் மேயர் சைதை துரைசாமி இரண்டு முறை போய் நேரடியாக சந்தித்து சமாதானம் செய்து பார்த்தார், நடக்கலை.
ராமதாஸ்ட
ஆமாம், பழக்கருப்பையா அவர் ஃபோனில் கூட சமாதானம் பண்ணி பார்த்தார், கேட்கல. ராமதாஸ் இறங்கி வர மாதிரியே இல்லை.
ஏன் எல்லாம் ராமதாஸ்டே போறாங்க? அன்புமணியும் கொஞ்சம் அமைதியா போக சொல்லலாம்ல. அவங்க அப்பாவே சொல்றாருல, செயல் தலைவராக தானே ஆக்குனேன்.
இல்லை இல்லை அவருக்கு நெருக்கமாக இருக்கிற நபர்கள் போய் சொல்லுவாங்க, ஏன் சைதை துரைசாமி போனார், ஏன் பழக்கருப்பையா ஃபோன் செஞ்சால், நமக்கு அதுக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், நீங்கள் பொறுமையாக இருங்க, வயதான காலம்னு சொல்லியிருக்கலாம். என்றைக்கு இருந்தாலும் கட்சி உங்கள் பையனுக்கு தானே போக போகுது, உங்களுக்கு அப்புறம் அந்த கட்சி யார் நடத்த போகிறாங்க, அமைதியாக இருங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த புகார் கொடுக்கிற அளவுக்கு ராமதாஸ் போவாரான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. ஆனால் அந்த மனநிலைக்கு அவர் போய்விட்டார். ஆனால் கட்சியில் இருக்கிற பல பேர் போய் தயவு செய்து அது மட்டும் செஞ்சிடாதீங்க, அது செஞ்சீங்கன்னா இப்போ உங்கள் சண்டை வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, அவர் பதில் சொல்லிட்டார், அதோடு விட்டுருங்க. இல்லை இல்லை அப்போ நான் பொய்க்காரன் மாதிரி ஆயிடும்ல, நான் வந்து அம்மாவை அடித்தார் என்று நான் பொய் சொல்லிட்டேன், நான் அனுதாபம் தேடிவிட்டேன் என்று இந்த வயசான காலத்தில் என் மீது வருகிற பழியை எப்படி போக்குவது?
காலம் முழுதும் போக முடியாது.
ஆமாம், இல்லை இல்லை இப்போ போய் காலம் கடந்து இப்படிப்பட்ட தகவலை சொல்லி சம்பவம் நடந்தது பொங்கல் அப்படின்னு சொன்னார். இப்போ போய் புகார் கொடுத்தால் அது இன்னும் அசிங்கம் அன்புமணிக்கு தான், அது இன்னும் குடும்ப சண்டை பெருசாக்கும். அதனால் சமாதானம் பண்ணுறதுக்காக ஒரு டீம் இறங்கி போயிருக்கு. ஆனால் அன்புமணி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், மூணு நாள் மீட்டிங், அவர் அமைதியாக இல்லைன்னா கட்சி விட்டு அவரை நீக்குவதை தவிர வேறு வழி இல்லை. ராமதாசுடன் யார் இருந்தாலும் அவர்களையும் நீக்கப் போகிறேன் அப்படின்னு முடிவு முடிவு எடுத்துட்டார். அந்த முடிவு தான் ராமதாஸை இன்னும் உஷ்ணப்படுத்த போகிறது.
ஜாதி சங்கம் ராமதாஸ் பக்கமும் கட்சி அன்புமணி பக்கமும் நிற்க போகுது.
அப்படிலாம் ஜாதி சங்கம் ஒரு பக்கம், கட்சி ஒரு பக்கம் இல்லை, எல்லாமே அன்புமணி பக்கம் தான் இருக்க போகுது இந்த நேரத்துக்கு. ஆனால் இந்த கட்சிக்காக உழைத்த டாக்டர் ராமதாஸ் மீது சமுதாய மக்களுடைய அனுதாபம், ரெண்டாவது ஒரு வயதான பெரியவரை அன்புமணி இப்படி நடத்தி விட்டாரே என்ற ஒரு பச்சாதாபம், இதெல்லாம் சேர்ந்து ராமதாஸுக்கு ஒரு மதிப்பு கூடும். ஆனால் அதை வைத்துக்கொண்டு அவர் எங்கே வெளியே வரப்போகிறாரு? வீட்டை விட்டு வெளியே வந்து எப்படி நீங்கள் வந்து கட்சி நடத்த முடியும்? எல்லாரையும் நீக்கிறீங்க, அப்பாயின்ட் பண்ணுறீங்க, எப்படி கட்சி நடத்துவீங்க? வீட்டை விட்டு வெளியே வர முடியாதுல்ல. நிச்சயமாக ராமதாஸுக்கு ஒரு பெரிய மதிப்பு கூடலாம். ஆனால் கட்சி நடத்துகிற அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்கிறதா? வெளியே வருவாரா? அந்த வாய்ப்பு அன்புமணி தான் இருக்கு.
ஆனால் இந்த பிளவு அப்படிங்கிறது கட்சி அன்புமணிகிட்ட முழுமையாக போனாலும், நீங்கள் சொன்ன ஜாதி சங்கம் முழுமையாக போனாலும் கட்சியுடைய வலிமை குறையும்.
கண்டிப்பாக இந்த சண்டையால் பாதிக்கப்படுவது ரெண்டு பேரும் தான், கட்சியும் தான். ஆனால் அது எப்போ ஒத்துமையாக போகிறாங்க, அது ஒத்துமைக்கான சில பேர் இறங்கி வேலை செய்கிறாங்கன்னு சொன்னல, அந்த ஒரு மையப்புள்ளி இணைந்து விட்டால் இந்த சண்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
நன்றி சார்.